சற்று முன் கொடநாடு வழக்கின் ஆதாரங்கள் சிக்கியது. கைதாகும் எடப்பாடி, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சொந்தமான கொடநாடு பங்களாவில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கொலை கொள்ளை சம்பவம் நடைபெற்றது. இரவு காவலாளி ஓம் பகதூர் படுகொலை செய்யப்பட்டார். மேலும் எஸ்டேட் பங்களாவில் சில பொருட்கள் கொள்ளை போகியது. இந்த சம்பவத்தில் ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் கனகராஜ், வாளையார் மனோஜ், சயான் உள்ளிட்ட பதினோரு பேர் ஈடுபட்டது போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்தது. அந்த வகையில் அடுத்த சில நாட்களில் கார் ஓட்டுநர் கனகராஜ் சேலம் அருகே ஒரு சாலை விபத்தில் உயிரிழந்தார். இது விபத்து அல்ல, கொலை என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் அதே ஆண்டு ஜூலை மூன்றாம் தேதி கொடநாடு பங்களாவில் சிசிடிவி ஆபரேட்டராக இருந்த தினேஷ் தனது வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார். அடுத்தடுத்த மரணங்கள் கொடநாடு வழக்கில் பலத்த சந்தேகங்களை ஏற்படுத்தியது. மேலும் இது தொடர்பான வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில்தான் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக சயான், வாளையார் மனோஜ் உள்ளிட்ட பத்தொன்பது நபர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு தொடர்பாக இதுவரை ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். அந்த வரிசையில் கொடநாடு எஸ்டேட்டில் பல ஆண்டுகளாக கோவில் பூசாரியாக இருந்து வரும் கோத்தகிரியைச் சேர்ந்த விக்னேஷ் என்ற நபருக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தனர். அதன்படி kodanadu estate கோவில் பூசாரி விக்னேஷ் இன்று கோவையில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகியுள்ளார். இதேபோல புதுச்சேரி மாநில வங்கி மேலாளருக்கும் போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தனர். வங்கி மேலாளர் உள்ளிட்ட இரண்டு பேர் கோவை காவலர் பயிற்சி மைதானத்தில் அமைந்துள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் ஆஜராகியுள்ளனர். குற்றம் சாட்டப்பட்டவர்களின் வங்கி பரிவர்த்தனைகள் தொடர்பாக இருபத்தாறு வங்கிகளிடம் தகவல் கோரப்பட்ட நிலையில்தான் சம்பவம் நடந்த காலத்தில் பணியில் இருந்த இரண்டு வங்கி அலுவலர்கள் தற்போது விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். குறிப்பாக இவர்களிடம் டிஎஸ்பி சந்திரசேகர் மற்றும் அண்ணாதுரை தலைமையிலான சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வந்தார்கள். தற்கொலை செய்து கொண்ட கணினி ஆபரேட்டர் தினேஷின் செல்போன் குறித்து அவரது தந்தையிடம் சிபிசிஐடி போலீசார் அண்மையில் விசாரணை மேற்கொண்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இந்த கொடநாடு வழக்கு தொடர்பாக முக்கிய ஆதாரங்கள் சிக்கியுள்ளதாகவும் அதிமுக முக்கிய புள்ளிகள் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் அப்போதைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமியிடமும் இந்த கொடநாடு வழக்கு தொடர்பாக உறுதியாக விசாரணை நடத்தப்படும் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து ஒட்டுமொத்த அதிமுகவினரையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.